வணக்கம் நண்பர்களே. இன்று 119வது அதிகாரம் பசப்புறு பருவரல். நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்த என் பண்பினார்க்கு உரைக்கப் பிற. நயந்தவர்க்கு விரும்பியவர்க்கு நல்காமை அருளா நேர்ந்தேன் உடன்பட்டேன். இசைந்த நான் பசந்த பசப்பு அடைந்துள்ள பசலையுற்ற என் எனது பண்பு இயல்பு யார்க்கு எவர்க்கு உரைக்கோ சொல்லுவேனோ? நயமாக பேசி எனக்கு அருளாமல் சென்ற என் காதலரால் பிரிவு என்னும் கொடுமைக்கு ஆளான நான் பசலையுற்ற என் உடல் இயல்பினை அவருக்கு தெரிவிக்க இயலவில்லை. பின் யாரிடம் சொல்லுவேன்? அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்து என் மேனி மேல் ஊறும் பசப்பு. அவர் அவர் தந்தார் உண்டாக்கினார் என்னும் என்கிற தகையால் பெருமிதத்தால் இவர் தந்து ஏறி என் எனது மேனி மேல் உடம்பு மேல் உடம்பு மீது ஊறும் செலுத்தும் படரும் பசப்பு பசலை நிறம் வேறுபடுதல். காதலர் தந்த பரிசு என்ற பெருமிதத்தோடு என் உடல் மீது படர்ந்து ஆட்சி செய்கிறது இந்த நிறம் மாறும் பசலை என்னும் காதல் நோய். சாயலும் நாணும் அவர் கொண்டார் கைமாறா நோயும் பசலையும் தந்து. சாயலும் மேனி அழகும் நாணும் வெக்கமும் அவர் அவர் கொண்டார் கொண்டு போயினார். கைமாறா தலைமாறா நோயும் துன்பத்தையும் பசலையும் நிற வேறுபாட்டையும் தந்து கொடுத்து என் மென்மையான மேனி அழகையும் நாணத்தையும் எடுத்து கொண்ட காதலர் கைமாறாக காதல் நோயை நிறம் மாறும் பசலையையும் எனக்கு கொடுத்து விட்டு சென்று விட்டார். உள்ளுவன் மண் யான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. உள்ளுவன் நினைப்பேன் மண் எக்காலமும் யான் நான் உரைப்பது சொல்வது அவர் அவர் திறம் குணத்திறன் கள்ளம் வஞ்சனை பிறவோ வேறவோ பசப்பு பசலை. எப்பொழுதும் நான் நினைப்பது பேசும் எப்பொழுதும் நான் நினைப்பதும் பேசுவதும் அவரின் குணநலங்களையே. அப்படி இருக்க நான் எப்படி அவரை பிரிந்தவள் ஆவேன்? இருந்தும் என் பசலை நோய் வந்து கள்ளத்தனமாக பரவுகிறது.
உவக்காம் என் காதலர் செல்வார் இவக்கான் என் மேனி பசப்பு ஊர்வது. உவக்கான் அங்கே, என் காதலர் என் காதலர், செல்வார் போவார், இவர்கான் இங்கே யாரென்றோ, என் மேனி என் உடல், பசப்பு நிற வேறுபடுதல், ஊர்வது மேற்கொள்ளல். அங்கே காண்பாயாக என் காதலர் பிரிந்து செல்கிறார். சிறிது நேரம் கூட பிரிவின் துயர் தாங்காத என் உடம்பில் பசலை நிறம் படர்கிறது. விளக்கற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கன் முயக்கற்றம் பார்க்கும் பசப்பு. விளக்கு விளக்கினது ஒளி, அற்றம் இறுதி முடிவு, பார்க்கும் பார்த்திருக்கும், இருளே போல் இருட்டு போல், கொண்கன் கணவன், முயக்கு தழுவுதல், அற்றம் முடிவு, பார்க்கும் எதிர்நோக்கும் பசப்பு பசலை. விளக்கின் ஒளி எப்போது மறையும் என காத்திருக்கும் இருளைப் போல என் காதலர் தழுவல் தளர்வதை எதிர்நோக்கியிருக்கும் இந்த பசலை நோய் என் மீது படர்கிறது. புல்லி கிடந்தேன் புடை பெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக் கொள்வேன் வற்றே பசப்பு. புல்லி தழுவி கிடந்தேன் படுத்திருந்தேன், புடை பக்கம் பெயர்த்தேன் மாறினேன், அவ்வளவில் அவ்வளவிலேயே அள்ளி முகர்ந்து கொள்வு கொள்வதை அற்றே அத்தன்மையற்றே பசப்பு நிறம் வேறுபடுதல். காதலரை இறுகத் தழுவிய நிலையிலிருந்து புரண்டு மறுபக்கம் மாறினேன். அந்த நிலையிலேயே பசலை நோய் என் உடம்பில் படர்ந்து விட்டது. பசந்தாள் இவள் என்பது அல்லால் இவளை துறந்தார் அவர் என்பாரில். பசந்தாள் பசப்புற்றாள் இவள் இவள் இவளை இவளை துறந்தார் பிரிந்து போயினார் அவர் அவர் என்பார் என்று சொல்லுவார் இல் இல்லை அல்லால் அன்றி எப்பொழுதும் என் கணவனோடு இருக்க வேண்டும் என்ற இவளது பசலை நோய் வந்துவிட்டது என்று என்னையே குறை கூறுகின்றனர். ஆனால் இந்நோய்க்கு காரணமான என் கணவரை யாரும் குறை சொல்வதில்லை. பசக்கமன் பட்டாங்கு மேனி நயப்பித்தார் நன்னிலையர் ஆவாரெனின். பசக்க பசலை உண்டாக்கட்டும் மன். பட்டாங்கு உண்மையாக, என்மேனி எனது உடல், என் காதல் மீது என் மீது காதல் கொண்டவர் என்னை பிரிந்து இருந்தால் அவருக்கு நன்மைகள் நடப்பதாக இருப்பின் என்னை வாட்டும் இந்த பசலை நோய் நிலைத்து இருக்கட்டும். பசப்பென பேர் பெறுதல் நன்றே நயப்பெத்தார் நல்காமை தூற்றாரெனின். பசப்பு பசலை என என்ற பேர் பெயர் பெறுதல் அடைதல். நன்றே நன்மையுடையதே. நயப்பித்தார் காதலிக்க செய்தவர், விரும்புமாறு செய்தவர். நல்காமை அருளாமை. தூற்றார் இகழ்ந்து சொல்லார். எனின் என்றால், நான் பசப்பானவள் என பெயர் பெற்று என்னை இந்த ஊரார் தூற்றினாலும் பரவாயில்லை, என் கணவரை ஆசை மொழி பேசி காதலித்து பிரிந்து சென்று விட்டார் என துன்பத்தில் இருந்தால் போதும் என்கிற பசப்புறு பருவரல் என்ற அதிகாரத்தை திருவள்ளுவர் பெருமகனார் நமக்கு விளக்கமாக கூறியுள்ளார் என்று சொல்லி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.